அது விமர்சனங்கள் இருக்குல்ல, நம்மளை வந்து கேலி பண்ணுறது, ஒரு உடற்கேலி பண்ணுறது, உடற்குறைபாடுகள் ஏதாச்சும் கேலி பண்ணுறது, ஏதோ ஒன்று அப்படி பண்ணுறாங்களே, அந்த மாதிரியான தரம் தாழ்ந்த விமர்சனங்களை நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு நம்ம பதிலே கொடுக்கக்கூடாது. ஒரு விமர்சனம் தரம் தாழ்ந்து இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கக்கூடாது. ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனத்துக்கு நம்ம வந்து பதில் கொடுக்கலாம். ஒரு மாதிரி தரம் தாழ்ந்த விமர்சனம், ஏதாவது உடற்கேலி பண்ண, உடல் குறைபாட்டை வந்து காமிச்சு குறை சொல்கிறது, அது மாதிரி யாராவது கேலி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்கக்கிட்ட கோவப்படாமல் இருக்க நம்ம கற்றுக்கணும். அதுதான் வந்து, ஏன்னா நம்மளை வந்து அவங்களுடைய நோக்கமே அதுதான், நம்மளை வந்து நிதானமிழக்க செய்வது, கோவப்பட வைப்பது, இதுதான் அவங்களுடைய நோக்கமே. அப்போ அதில் அவங்களுடைய நோக்கத்துக்கு நம்ம பலியாயிடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நமக்கு அமைஞ்சதுன்னா அதை நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அது போன்ற சந்தர்ப்பங்களில் நம்மளை வந்து உடற்கேலியெல்லாம் உடல் குறைபாட்டை காரணம் காட்டி உருவக்கேலி சொல்லுவாங்களா, அது மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த நேரத்தில் அமைதியாக இருக்க பழகணும், கோவப்படாமல் பழகணும். பழகி பழகி படிப்படியாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் அது நமக்கு ஒன்றுமே செய்யாது. அந்த நேரத்தில் நம்ம கோபத்தை அடக்க தான் செய்வோமே தவிர அது அந்த நேரத்தில் நம்ம கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. கோபத்தை அடக்கி அடக்கி ஒரு கட்டத்தில் அது நம்மளை ஒன்றுமே பண்ணாது. ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை தான் நம்ம ஊதி பெருசாக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் கோவப்படுறதுங்கிறது எப்படின்னா, ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையை நம்ம ஊதி பெருசாக்குறோம். கடைசியில் என்ன ஆகும்னா, அந்த உருவக்கேலி பண்ணுறவங்க, நக்கல் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் ஒரு கட்டத்தில் ஓஞ்சு போயிடுவாங்க, தோற்று போயிடுவாங்க. இப்படித்தான் நாம் அவர்களை தோற்க வேண்டும், இப்படித்தான் நாம் அவர்களை வெல்ல வேண்டும். ஒரு கட்டத்தில் அவங்க தோற்று போயிடுவாங்க. என்னடா இது, நம்ம கேலி பண்ணுறோம், அவர் கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாமல் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க அவ்வளோதான், அவங்க முயற்சியை கைவிட்டுருவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளை பற்றி யாராவது எங்கேயோ நம்மளை பார்த்து பேசுகிறாங்க, ஏதோ பேசிக்கிறாங்க அப்படிங்கும்போது முதல்ல என்ன தோணும், முதல்ல நம்மளை பற்றி ஏதோ குறை சொல்கிறாங்க போல்கன்னு தோணும். நம்ம இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்ம உருவ கேலி, ஏதாவது உருவ குறைபாட்டை காரணம் காட்டி ஏதாவது கேலி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நம்ம அமைதியாக இருந்து இருந்து நம்ம பழகிட்டோம்னா, அப்படி இருந்து நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அது நம்மளை ஒன்றுமே செய்யாது. உருவ குறைபாடு, உருவ கேலி எல்லாம் பண்ணுறதை பார்த்து நம்ம கோவப்படாமல் இருந்துட்டால் ஒரு கட்டத்தில் அது போன்ற நக்கல்களும் நையாண்டிகளும் கேலிகளும் கிண்டல்களும் நம்மளை ஒன்றுமே செய்யாது. தரம் தாழ்ந்த அந்த விமர்சனம் நம்மளை ஒன்றுமே செய்யாது. ஆனால் ஒரு கட்டத்தில் அது நமக்கு அதனால் ஒரு பாதிப்புமே ஏற்படாது. நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் அவங்க அந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு தரம் தாழ்ந்த நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அப்படி ஒரு பாதிப்பே நமக்கு ஏற்படலைன்னா அவங்க அதை செய்ய போகிறதே கிடையாது.
அதை செஞ்சால் கூட அதை நம்மளால் உணர முடியாது. அது அப்படின்னா என்ன அப்படிங்கிற அளவுக்கு, அதனால் ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அல்லது அது ஒன்றுமில்லாத விஷயமா போயிடும். அப்போ யாராவது நம்மளை பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளை பற்றி ஏதோ ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்வைக்கு அது தோன்றும். நம்மளாம் அந்த தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்குள்ளே இருக்கிற கோபம் அதிகமாகிட்டே இருக்கும். யாராவது நம்மளை பற்றி ஒரு நல்ல விதமாக சொன்னால் கூட, தூரத்தில் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க நம்மளை பற்றி, நம்ம கையை காட்டி நம்மளை கை காட்டி நல்ல விதமாக சொன்னால் கூட நமக்கு வந்து நம்மளை பற்றி ஏதோ கேலி பண்ணுறாங்க போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு ரொம்ப கோபம் வரும். இப்போ நான் இது போன்ற உருவ கேலி, தரம் தாழ்ந்த விமர்சனங்களுக்கு, கேலி கிண்டல்களுக்கு நம்ம பதில் சொல்லாமல், நமது கோபத்தை வெளிப்படுத்தாமல் அமைதியாக இருக்க பழகும்போது ஒரு கட்டத்தில் அது நமக்கு கோபமே இல்லாமல் போயிடும். நமக்கு கோவப்படாத ஒரு நிலைமைக்கு போயிடும். நம்ம வந்து நம்மளை பற்றி கேலி பண்ணால் கூட நம்ம காதுபடவே நம்ம முகத்தை பார்த்து நேருக்கு நேராக நம்ம அந்த உருவ கேலி ஏதாவது தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வச்சாங்கன்னா கூட, தரம் தாழ்ந்து கேலி பண்ணாலோ கிண்டல் பண்ணாலோ அது நமக்கு ஒன்றுமே பண்ணாது, கோபமே ஏற்படாது. போயிட்டு கடந்து போயிட்டே இருப்போம். அது மாதிரியான ஆட்கள் ஒரு தரம் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு புரிதலோடு அப்படி கடந்து போயிட்டே இருப்போமா. அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து யாராவது உங்களை பற்றி ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, கை காட்டி சொல்கிறாங்க, ஆனால் உங்களுக்கு கேட்கல, ஆனால் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, அது அவங்க ஏதோ நம்மளை பற்றி ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வைக்கிறாங்க, நம்மளை பற்றி ஏதோ நல்ல விதமாக பேசுகிறாங்க, நல்ல விதமாக அப்படி தான் நமக்கு தோணும். ஏன்னா நம்மளை பற்றி ஏதோ குறை சொல்கிறாங்க அப்படின்லாம் தோணாது. ஏன்னா நம்ம தான் அந்த ஏரியாவை விட்டே வெளியே வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது அது அப்படி சொல்லியிருந்தால் அது நம்மளை ஒன்றும் பாதிக்க போகிறதில்ல அப்படிங்கும்போது, அப்போ அது அப்படி தான் நம்மளை பற்றி ஒருத்தர் சொல்லுவாங்க அப்படின்னு நாம் நினைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதுவும் வரவும் கிடையாது. யாராவது நம்மளை பற்றி ஏதாவது கை காட்டி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், ஆனால் அதை நம்ம எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா, அவங்க நம்மளை பற்றி ஏதோ ஒரு பேசிக்கிறாங்க, நாம் யார் ஏதோ தெரிஞ்சு விசாரிக்கிறாங்க போலுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவாக அதை வந்து நேர்மறையான ஒரு புரிதலோடு அதை கேட்க ஆரம்பிப்போம். இல்லைன்னு அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து உங்களை பற்றி யாராவது நக்கல் பண்ணுறாங்க, நையாண்டி பண்ணுறாங்கன்னா அதுக்கெல்லாம் கோவப்பட்டீங்கன்னா, அப்போ யாராவது உங்களை பற்றி கை காட்டி நல்ல விதமாக சொன்னால் கூட, தூரத்தில் யாராவது சொன்னால் கூட நம்மளை பற்றி அவங்க நக்கல் தான் பண்ணுறாங்க, கேலி தான் பண்ணுறாங்க, கிண்டல் தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி உங்களுக்கு கோபம்தான் வரும். அதனால் பிரச்சனை நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம பார்வையை மாற்றிக்கணும். நம்முடைய அணுகுமுறையை மாற்றினால் இங்கே கற்கள் கூட பூமாலையாக நம்ம மேலே விழும். முட்கள் கூட பூமாலையாகத்தான் நம்ம பூக்களாக நம்ம மீது விழும். பூக்களாக நாம் மாற்றி விடலாம். யாராவது நம்மளை கேலி பண்ணால் கூட அது நமக்கு வந்து கேலி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம காதில் கேட்கலன்னா கூட அதை நாம் எப்படி எடுத்துப்போம் அப்படின்னா, நம்மளை பற்றி ஏதோ நல்ல விதமாக கேட்குறாங்க போலுக்க, நம்ம விசாரிக்கிறாங்க போலுக்க, ஏதோ அப்படிங்கிற மாதிரி ஆக்கப்பூர்வமாக அதை மாற்றிடும். அதனால் அந்த மாதிரி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், கேலி கிண்டல்லாம் பண்ணும்போது, உருவ கேலி ஏதாவது பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும், கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு பதிலாக அதை அடக்கி அடக்கி பழகுனா ஒரு கட்டத்தில் அது ஒன்றுமில்லாத ஒரு ஒன்றாக அது மாறிவிடும். அப்போது தான் நமக்கு தெரியும் ஒன்றுமில்லாத பிரச்சனைக்கு தான் நாம் கோவப்பட்டோம் அப்படின்ட்டு. யார் நம்மளை பற்றி தரம் தாழ்ந்து விமர்சனம் வச்சாலும் அதுக்காக நம்ம வந்து யார்கிட்டையும் பழகாமல் இருக்கக்கூடாது. எல்லார்ட்டையும் சகஜமாக பழக ஆரம்பிச்சிட்ருக்கோம். எப்போ நம்ம தனித்து நம்மளை நம்ம தனிமைப்படுத்திக்கிறோமோ அப்போ தான் இது போன்ற தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் நம்மளை ரொம்ப கடுமையாக பாதிக்கும். நம்மளை அந்த மாதிரி விமர்சனமே அப்போ தான் நமக்கு வைப்பாங்க, நம்மளை வைப்பாங்க. நம்ம ரொம்ப தனிமைப்படுத்திக்கிறோம், மற்றவங்ககிட்ட பேசக்கூடாது, மற்றவங்ககிட்ட பேசாமல் பழகாமல் தனித்து இருக்கும்போது தான், நம்மளை நாமே தனிமைப்படுத்திக்கும் போது தான் அப்போ தான் வந்து இந்த விமர்சனங்கள்லாம் நம்ம மீது நம்மளை வந்து எல்லாருமே பர்டிகுலர் ரொம்ப குறி வச்சு பார்ப்பாங்க. பார்த்து இவர் வந்து அப்போ தான் இந்த மாதிரி கேலியெல்லாம், இந்த மாதிரியான உருவ கேலி அல்லது இது போன்ற கேலி கிண்டல்கள் நக்கல்கள்லாம் அப்போ தான் நம்ம மீது குறி வைப்பார்கள். ரொம்ப தனிமையாக இருக்கிறாங்க பாருங்கள், அவங்கள தான் குறி வைப்பாங்க. ஏன்னா எல்லாரோடையும் பழகுற ஒருத்தர் மேலே ஒருத்தரை பார்த்து நக்கல் பண்ணுறாக்கோ கிண்டல் பண்ணுறக்கோ பயப்படுவாங்க. எல்லாரோடையும் பழகிட்டு இருக்காங்க பாருங்கள் சகஜமாக, நாலு எல்லா பெரும் அப்படி நண்பர்களோட ஏதோ ஒரு இன்னொரு நல்ல சகஜமாக எல்லா யாரை பார்த்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு கடந்து போகிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஆட்களை யாரும் கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்க. யார்கிட்டையும் பேசாமல் தனியாக போயிட்டுருக்காங்க பாருங்கள், அவங்கள பார்த்து தான் வந்து குறி வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருமே அவங்கள கேலி பண்ணால் கிண்டல் பண்ணால் யாருமே வர மாட்டாங்க, அவர் தனியாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க கேலி கிண்டல் எல்லாம் பண்ணி நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அது போன்ற விமர்சனங்களுக்கு பதில் சொல்லக்கூடாது. அப்புறம் வந்து எல்லார்ட்டையும் பழகணும் சகஜமாக. ஒரு ரெண்டு வார்த்தையாவது நம்மளால் நமக்கு நிறையா பேச முடியலனா கூட பரவாயில்ல, நிறைய பேசுகிற திறமை நமக்கு இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வார்த்தை யாரை பார்த்தாலும், அதாவது நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் தெரிஞ்சவங்க யாரை பார்த்தாலும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகிற அந்த வழக்கத்தை கடைபிடித்தாலே இது போன்று யாரும் வந்து இந்த உருவ கேலி, ஒருத்தர் கேலி கிண்டல் நக்கல் பண்ணுறது சம்மந்தமே இல்லாமல், அவங்களுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லை இருக்காது, ஆனால் அவங்க நம்மளை கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கும் சில இடங்களில். அது மாதிரியான விஷயங்களை எப்போ தவிர்க்க முடியும்னா, நம்ம நாலு பேர்கிட்ட சகஜமாக பேசி பழகணும். அப்போ தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பெண்களை வந்து ஆண்கள் கேலி கிண்டல் பண்ணுறது, ஏதோ ஒன்று கேலி பண்ணுறது கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, பெண்கள் வந்து கட்டுப்பாடுங்கிற பேரில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஒரு இடைவெளியை மெயின்டைன் கடைபிடிப்பாங்க. நாங்கள் கட்டுப்பாடானவங்க, ஆண்கள்கிட்ட நாங்கள் பேச மாட்டோம், நாங்கள் கட்டுப்பாடு அப்படிங்கிற பேரில் கட்டுப்பாட்டை பிறருக்கு உணர்த்துவதற்காக அவங்க அப்படி ஒரு நடைமுறையை பின்பற்றுவாங்க. ஆண்கள்கிட்டே பேச மாட்டாங்க, கணவன்கிட்ட மட்டும் தான் பேசுவாங்க, அந்நியர்கள்ட்ட யார்கிட்டையும் பேசவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தான் அந்த பெண்களுக்கு தான் இது போன்ற பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
யாராவது எதுவாவது சொன்னாங்கன்னா நம்மளை பற்றி தான் ஏதோ சொல்கிறாங்க போலுக்க, நம்மளை பற்றி ஏதோ தப்பாக சொல்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணமும் கோபமும் அந்த பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் பெண்களுக்கு தான் என்ன பண்ணணும், பெண்கள் சகஜமாக வந்து பேசணும். ஒரு கணவன் அந்த மாதிரி உறவு அவர்கிட்ட நம்பிக்கை வரணும், கணவனிடம் நம்பிக்கை பெற வேண்டும் என்பதற்காக மற்ற ஆண்களிடம் பேசக்கூடாது என்பதெல்லாம் கிடையாது. கணவன்கிற ஒரு உறவு உங்களுக்கு தேவை. அதுபோன்று உங்களுக்கு நண்பர் நட்பு தேவை இருக்கலாம், சகோதர உறவு தேவை இருக்கலாம், உடன் பிறவாத சகோதரர்கள் உங்களுக்கு தேவைப்படுவார்கள், நண்பர்கள், சுற்றி இருக்கவங்ககிட்ட நீங்கள் பழகணும், பேசணும். அந்த மாதிரி பெண்கள் வந்து அந்த மாதிரி தனியாக பிறரிடம் பேசாமல் அதன் மூலம் தாங்கள் கட்டுப்பாடு உடையவர்கள் என்பதை பிறருக்கு உணர்த்துவதற்காக முயற்சி செய்யும்போது பிறர் அவங்கள பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளை பற்றி தான் ஏதாவது சொல்கிறாங்க போலுக்க அப்படின்னு ரொம்ப கோபம் வரும், கட்டுக்கடங்காத கோபம் வரும். இது போன்ற தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் அவர்களை ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் பெண்கள் எல்லாத்தையும் சகஜமாக பழகணும். அதாவது சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பக்கத்து வீட்டுக்காரங்க இப்படி சகஜமாக பேசணும். ஒரு ரெண்டு ஒரு வார்த்தையாவது குறைஞ்சபட்சம் ஏதோ ஒரு பேசணும். அல்லது வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அது ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். பெண்களுக்கு மட்டும் பொருந்தாது. ஆனால் பெண்கள் தான் இதில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து கட்டுப்பாடு என்கிற பேரெல்லாம் ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் பெண்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ரொம்ப கடுமையாக இருக்கும். அதனால் அவர்கள் என்ன பண்ணால், வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட, ஆண்கள்கிட்ட, குறிப்பாக ஆண்கள்கிட்ட, பொதுவாக எல்லார்ட்டையுமே சின்ன பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லார்ட்டையுமே ஒரு பேச்சு தொடர்பு இருக்கணும். அப்படி இருந்துட்டாலே நம்மளை யாரும் அந்த மாதிரி கேலி பண்ண மாட்டாங்க. நம்ம யார்கிட்டயுமே பேசலை அப்படின்னா, குறிப்பாக 1-2 பேர்கிட்ட தான் பேசுகிறாங்க, யார்கிட்டையுமே பேசலை, பேசக்கூடாதுங்கிற மாதிரியே அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து சிலர் குறி வச்சு அவங்களுடைய தனிமையை பயன்படுத்தி அவங்களுடைய ஒரு தனிமையை ஒரு அவர்களின் பலவீனமாக கருதி அவர்களை கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க. அல்லது சும்மா அவங்கள கையை காட்டி ஏதாவது சொன்னாலும் இந்த மாதிரி தனிமையில் இருக்கிறவங்க, தனிமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, நம்மளை பற்றி ஏதோ குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இது ஒரு குறைபாடு தான். எதுனா நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட ஒரு தொடர்பில் இருக்கணும். தொடர்புனா பேச்சு தொடர்பில் இருக்கணும். சுற்றி இருக்கிறவங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்க, அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட ஒரு பேச்சு தொடர்பு, ஒரு சின்னதாக ஒரு விசாரணை, விசாரிப்பு அப்படிங்கிற ஒரு இது கண்டிப்பாக இருக்கணும். எப்படி இருக்கீங்க, அதை கணவன்கிட்ட மட்டும்தான் பேசணும். கணவன்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக மற்ற ஆம்பளைங்கிட்ட பேசவே கூடாது.
அப்படின்னு பேசி பார்த்தா தெரியும் இங்கே எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரியும். நண்பர்கள் கிடைப்பாங்க, சகோதரர்கள் இருப்பாங்க, அவங்களாம் உங்களுக்கு பாதுகாப்பு வருவாங்க. நீங்கள் கணவன் மட்டும் தான் பாதுகாப்புன்னு நினைக்கக்கூடாது. ஒரு பெண் வந்து தனக்கு கணவன் மட்டும் தான் பாதுகாப்பு, அதனால் கணவனுக்கு நம்பிக்கையானவனாக நாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கணவன் மட்டுமே உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பக்கத்தில் உங்களுக்கு பேசி பார்க்கும்போது சில ஆண்களிடம் பேசி பார்க்கும் அவங்கள நிறைய பேர் உங்களுக்கு உடன் பிறவாத சகோதரர்கள் கிடைப்பாங்க. அப்போ அவங்களும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக வருவார்கள், பாதுகாப்பாக இருப்பார்கள். அப்போ அந்த பாதுகாப்பு உங்களுக்கு மேலும் மேலும் பலத்தை கூட்டும். அதனால் இது ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே பொருந்தும். பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆனால் குறிப்பாக இது பெண்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஒரு பேச்சு தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன சார் எப்படி இருக்கீங்க, என்னென்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசி ஒரு தொடர்பு, எப்போவாவது ஒரு வாட்டி சின்னதாக ஒரு விசாரணை விசாரிச்சுட்டு அப்படியே இருக்கும்போது அது மனசுக்கு பலத்தை தரும். அதனால் யாரோ கணவனிடம் நற்சான்றிதழ் வாங்க வேண்டும் என்பதற்காக மற்ற ஆண்களை எல்லாம் அனைவரையும் தவறாக கருதி அவர்களிடம் பேசாமல் இருக்கக்கூடாது. அவர்கள் பழகி பார்க்கும்போது தான் அவர்களை அண்ணனாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். தம்பியாகவோ அண்ணனாகவோ அந்த உறவு முறை உங்களுக்கு கிடைக்கும்போது அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பும் பலத்தையும் தரும். அப்போ யாரும் இது போன்ற தரம் தாழ்ந்து யாரும் விமர்சனம் யாரும் வைக்க பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க தனியாள் இல்லை, அவங்க பின்னாடி பெரிய கூட்டமே இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க.